வணக்கம். இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமியானது வருது. இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்பதான் நம்ம சிவாலயங்கள்ல அன்னாபிஷேகமானது செய்யறோம். இந்த வருஷம் ஐப்பசி பௌர்ணமி எப்ப வருது அப்படின்னா காலையில அஸ்வினி நட்சத்திரமும் மத்தியானம், அதாவது மத்தியானத்துக்கு மேல பரணி நட்சத்திரமும் இந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதியில இருக்கு. அதாவது இரவு முழுக்க நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பரணி நட்சத்திரம் இருக்கு. இந்த இரவு நேரங்கள்ல தான் சிவாலயங்கள்ல அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கம் இருக்கு. பரணி நட்சத்திரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கு. அதனால இந்த வருடம் அன்னாபிஷேகத்தை சென்று தரிசிக்கக்கூடியவர்கள் குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சுக்கிர தோஷம் இருக்கிறவர்களாக இருந்தாலும் இந்த வருடம் அன்னாபிஷேகத்துல சிவபெருமானை தரிசனம் செய்தான்னா ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி சகல விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம இந்த வருஷம் ஐப்பசி அன்னாபிஷேகத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல நின்ற சீர் நெடுமாற நாயனாரினுடைய குரு பூஜையும் வருது. அதாவது காலையில நின்ற சீர் நெடுமாற நாயனாரினுடைய குரு பூஜையும் இரவு வேளையில அன்னாபிஷேகமும் வருது. அதனால குருவினுடைய அருளையும் திருவான சிவபெருமானினுடைய அருளையும் இந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நாம சென்று அன்னாபிஷேக தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படுது. வாழ்க்கையில இந்த ரெண்டு அருள் இருந்தது அப்படின்னா வாழ்க்கையில வேற கஷ்டமே இல்லை இல்லையா? இப்படி ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த அன்னாபிஷேகத்தை ஏன் செய்யணும், எதுக்கு செய்யறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. அப்பர் பெருமான் சிதம்பரத்தை பத்தி சொல்லும் பொழுது அன்னம் பாலிக்கும் தில்லை அப்படின்னு சொல்றார். அதாவது அன்னத்தை கொடுக்கக்கூடிய தில்லை சிதம்பரம் அப்படின்னு சொல்றார். ஏன் சிதம்பரம் கோவில்ல மட்டும்தான் பிரசாதம் கொடுக்கறாங்களா என்ன? இல்லையே, எல்லா கோயில்லையும் தானே பிரசாதம் கொடுக்கறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் சிதம்பரம் கோவிலோட பிரசாதத்தை மட்டும் உயர்த்தி சொல்லணும் அப்படின்னா அங்க அன்னம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டாவது பொருளாக முக்தி அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. அதாவது கஷ்டங்கள்ல இருந்த முக்தியையும் பிறவி பெருங்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய திரும்பி திரும்பி பிறந்து திரும்பி திரும்பி இறக்கக்கூடிய இந்த பிறவி கடல்ல இருந்தும் நமக்கு விடுதலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்தி அப்படிங்கிற ஒண்ணு கிடைத்தது அப்படின்னா அதையும் நாம அன்னம் அப்படின்னு சொல்றோம். இந்த அன்னாபிஷேகத்தை நாம தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்த முக்தியும் அந்த வாழ்க்கையினுடைய முடிவுல முக்தி இன்பமும், அதாவது இறைவனினுடைய திருவடி நிழல்ல இன்பமாக இருக்கக்கூடிய அற்புதமான பெருவாழ்வும் நமக்கு கிடைக்குது. அப்படிங்கிறதுனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்றோம். அதாவது மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை அப்படின்னு சம்பந்தர் சொன்னா போல அன்னாபிஷேகத்தை நாம தரிசனம் செய்தோம் அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையிலையும் சந்தோஷமாக வாழ்ந்து இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு பர உலக வாழ்க்கையிலையும், அதாவது சிவலோக வாழ்க்கையிலையும் நிம்மதியான சிவபதவி அடைந்து, அதாவது சிவனோட இரண்டர கலக்கக்கூடிய உன்னதமான அற்புதமான பெயரை பெற்று அற்புதமாக வாழலாம் அப்படிங்கிறது இந்த அன்னாபிஷேகத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரசாதமாக இருக்கு.
அது மட்டும் இல்லாம அன்னம் அப்படின்னா அது பிரம்மத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன் அப்படின்னா உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உடலானது வாழணும் அப்படின்னா, இந்த உடலானது உயிரோட நீண்ட நாள் வாழணும் அப்படின்னா இந்த உடலுக்கு உணவானது தேவைப்படுது. இந்த உடலானது உயிரோட இருக்கும் பொழுதுதான் நாம பக்தியை செய்து இறைவனை அடைவதற்கான ஒரு முயற்சியை நம்மளால செய்ய முடியும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இறைவனை நோக்கி பக்தி செய்து இறைவனிடம் முக்தி அடைவதற்கான ஒரு உன்னதமான வழியை நமக்கு காட்டக்கூடியது உணவாக தான் இருக்கு. இந்த உணவு இல்லாம நாம கஷ்டப்படும் பொழுது பக்தி செய்ய முடியாது இல்லையா? அதனால உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்றார் திருமூலர். இந்த உடம்பை வளர்ப்பதற்காக உணவை உண்டு அந்த வளர்ந்த உடம்பால இறைவனுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு திருமூலர் சொல்றார். இப்படி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவன்கள்லையும் ஏதோ ஒரு வகையில இயக்கக்கூடிய ஒரு பொருளாக அன்னம் இருக்கு, அதாவது உணவு இருக்கு. இந்த உணவு இல்லை அப்படின்னா இந்த உலகமே இயங்காம போயிடும். அதனாலதான் இந்த உணவுக்கு ஒரு முக்கியமான இடத்தை நம்மளோட பெரியவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தைத்திரிய உபனிஷத்துல அன்னம் ச பிரம்மா அப்படின்னு சொல்றோம். அகமன்னம் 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 அப்படின்னு சொல்றோம் தைத்திரிய உபனிஷத்துல. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உணவு தானியங்களினுடைய வடிவத்துல அந்த பரம்பொருளே இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஒவ்வொரு உணவு தானியத்திலையும் பரம்பொருளினுடைய அம்சம் இருந்து அந்த சிவபெருமானை அந்த உணவு வடிவுல நாம உணவுல உட்கொள்ளும் பொழுது நம்ம உடலுக்குள்ள சென்று நம்ம உடல்ல உயிரானது தங்குவதற்கு ஒரு அருளை சிவபெருமான் செய்கிறார் அப்படின்னு காட்டுவதற்காக தான் இந்த அன்னாபிஷேகம் செய்யறோம். இப்படி அன்னத்தினுடைய ஒவ்வொரு பருக்கையிலையும் சிவபெருமான் இருக்கிறதுனால இந்த அன்னத்தால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சிவலிங்க திருமேனியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும், அதாவது சாத பருக்கையும் சிவலிங்கமாக கருதப்படுது. அதனால இன்னைக்கு கோவில்ல சென்று நாம சிவபெருமானை வழிபடும் பொழுது கோடி லிங்கங்களை தரிசனம் செய்த புண்ணியம் ஒரே ஒரு தடவை இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானை தரிசனம் பண்றதுனால நமக்கு கிடைக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அன்னாபிஷேகம் செய்யும் பொழுது சிவபெருமானை நாம தரிசனம் செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்கிறதோட மட்டும் இல்லாம அன்ன தோஷமானது நீங்குது அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன புதுசா அன்ன தோஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்ன தோஷம் அப்படிங்கிறது எப்பப்ப ஏற்படுது அப்படின்னு ஒரு அழகான விளக்கத்தை பெரியவங்க சொல்றாங்க. எப்பப்ப அன்னதோஷம் ஏற்படுது அப்படின்னா, உணவை அவமதிக்கும் பொழுதும், உணவை வீசி எறியும் பொழுதும், பசித்த வாய்க்கு உணவு கொடுக்காமல் தட்டி கழித்த போதும், நமக்கு கீழே வேலை செய்பவர்களை உணவு சாப்பிடாம அவர்களை வேலை வாங்கும் பொழுதும், பந்தியில சாப்பிட உட்கார்ந்தவர்களை சண்டை போட்டு விரட்டி அடிப்பதனாலையும் இந்த அன்ன தோஷமானது ஏற்படுதாம். இந்த அன்ன தோஷம் ஏற்படும் பொழுது நமக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு வேலைக்கு உணவு கிடைக்காமல் இருக்கக்கூடிய நிலை வருதாம்.
வீட்டுல பெரிய செல்வம் இருந்தாலும் ஒரு வாய் உணவை நிம்மதியாக சாப்பிட முடியாத நிலைமை வருமா. இன்னைக்கு கூட வீட்டுல சுகர் பேஷண்ட் எல்லாம் இருப்பாங்க. அவங்க வீட்டுல முந்திரி, பாதாம், பிஸ்தான்னு பலவிதமான உணவுகள் இருக்கும். ஆனா அவங்களால சாப்பிட முடியாது. ஏன்னா உடம்பினுடைய நோய் காரணமாக அவர்களால சாப்பிட முடியாது. இதுவும் ஒரு விதத்துல அன்னதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம வீட்டுல உணவு இருந்தாலும் அதை சாப்பிடுவதற்கு நம்மளால முடியாத நிலைமை வருது இல்லையா, அதுவும் அன்னதோஷத்தாலதான் வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அன்னதோஷத்தினால என்னென்ன நடக்குது அப்படின்னு கேட்டபோது இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. ஒரு வாய் சாதம் கிடைக்காம தெரு தெருவா அலையக்கூடிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தீவிரமாக இருக்கக்கூடிய அன்ன தோஷமானது நீங்கி உடம்புல ஆரோக்கியம் ஏற்பட்டு இறைவனினுடைய அருள் ஏற்படணும் அப்படின்னா ஐப்பசி அன்னாபிஷேகத்தப்போ சிவபெருமானை சென்று தரிசித்து சேவித்தால் அன்னதோஷமானது நீங்கி சிவபெருமானினுடைய அருளால சகல விதமான செல்வமும் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானின் தரிசனம் செய்தா என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னு கேட்டபோது பெரியவர்கள் ஒரு பெரிய பட்டியலே சொல்றாங்களாம். அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானை தரிசனம் செய்தோம்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுதா, அன்ன தோஷமானது நீங்குதான், வீட்டுல தானியங்கள் அதாவது அரிசி, பருப்பு முதலிய பொருட்கள் என்னைக்கும் குறைவில்லாம இருக்கக்கூடிய நிலை ஏற்படுதான். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பலவிதமான செல்வங்களும் ஏற்பட்டு மன நிம்மதியும் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த ஐப்பசி அன்னாபிஷேகத்துல நாமும் கலந்து கொண்டு சிவபெருமானினுடைய அருளை பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன்.